கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே வாரம் ஒரு விடயம் என்கிறதான இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்மோடு கூட சகோதரர் மிஷாவேல் இருக்கிறாங்க. சமீபத்தில் வந்த ஒரு செய்தி என்னை ரொம்ப பாதிச்சுது. அந்த செய்தியை பற்றின விளக்கங்கள் எல்லாத்தையும் இவரை எடுக்க சொல்லியிருந்தோம். அப்பொழுது சகோதரன் அதை பற்றி பேசின விதம் சொன்னதை பார்க்கும்போது அதை அவரே ப்ரெசென்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், அவர் சொன்னார்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இந்த வாரம் ஒரு விஷயத்தில் சகோதரர் மிஷாவேல் அவர்கள் நம் மத்தியில் அந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. இவங்க ஒரு ஆவிக்குரிய சபையில் பல வருஷமாக விசுவாசியாக இருக்காங்க. ஒரு இளங்கலை பட்டம் முடித்தவங்க. அது மட்டுமல்ல, ஒரு பெரிய ரெப்யூட்டட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க நம் மத்தியில் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்க போகிறாங்க. கேர்ஃபுல்லாக கவனிங்க, மிக முக்கியமான ஒரு காரியத்தை நாம் பார்க்க போகிறோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வாரம் ஒரு விடயம் என்ற நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலும் நம்ம வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜனவரி 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இந்த வருஷம் ஒரு பிபிசியில் வந்து ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆர்டிக்கலோட டைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, மதுரையில் காவி கட்டி பூணூல் அணிந்து மதம் மாற்ற பணி செய்த பாதிரியார். இதான் வந்து அந்த ஆர்டிக்கலோட டைட்டிலே. பேசிக்காக வந்து அந்த இதில் என்ன எதை பற்றி பேசியிருந்தாங்க அப்படின்னா, எப்படி கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்து இந்தியாவுக்கு வந்து அவங்களுடைய மெத்தட்ஸை யூஸ் பண்ணி அவங்க ஒரு சில என்னென்ன எக்ஸ்ட்ரீம்லாம் போய் மத மாற்றம் செய்கிறத ஃபோக்கஸாக வச்சுருந்தாங்க அப்படின்ட்டு ஒரு சில நெகட்டிவான காரியங்கள் எழுதியிருந்தாங்க. இது உண்மையா? அது வந்து கிறிஸ்தவங்களோட விஷயமே அவங்களோட இம்பேக்ட் வெறும் அவ்வளோதானா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியாவில் ஒரு சமூக சீர்திருத்தமே வந்துச்சு, சோஷியல் ரெஃபர்மேஷன். அந்த சோஷியல் ரெஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அது ஒரு விஷயம் இல்லை. அதை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு தெரிய வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 7-8 முக்கியமான காரியங்கள் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் வந்து இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம அதுலேருந்து ஒரு சின்ன விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, விமன் உடைய ஸ்டேட்டஸ் இன் இந்தியா, அதாவது பெண்களுடைய மதிப்பு இந்தியாவில் எப்படி மாறுச்சு கிறிஸ்தவ மிஷினரிகள் வர்றதுக்கு முன்னாலேயும் வந்ததுக்கு அப்புறமும். 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னால 19ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரிஃபர்மேஷனே வந்து விமனுடைய லைஃப்ல வந்து நடந்திருக்கு. ஒரு 3 காரியங்களை மட்டும் நம்ம இன்னைக்கு அதில் பார்க்க போகிறோம். முதலாவது, ஜூலியஸ் ரிச்சர் அப்படின்ற ஒரு சகோதரர் அவருடைய புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா the history of Indian மிஷன்ஸ்னு ஒரு புக்கு, அது வந்து இந்த புக்கு எழுதப்பட்டது 1908ஆம் ஆண்டில் வந்து இதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கில் அவர் அந்த காலத்தில் அப்போ ஒரு கால்குலேஷன் படி அவர் சொல்லியிருக்காரு, மொத்த இந்தியாவிலே வெறும் 400 சகோதரிகளுக்கு தான் எழுத படிக்க தெரியுமா. எவ்வளோ ஆச்சரியமான ஒரு விஷயம் பாருங்களேன். இந்தியாவோட பாப்புலேஷன் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாலே நீங்கள் கணக்கு எடுத்துக்கோங்களேன், அது எவ்வளோவா இருந்திருக்கும் அப்படின்னு. அந்த பாப்புலேஷனில் வெறும் 400 பேருக்கு தான் வந்து எழுத படிக்க தெரியுமா, நான் பெண்களில் சொல்கிறேன். அப்போது இப்படி இருந்த நிலைமையில கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் வந்து எல்லாருக்கும் கல்வி அப்படின்ற ஒரு கான்செப்டே கொண்டு வந்தாங்க. அது வரைக்கும் வந்து விமனுக்கு வந்து கான்செப்ட், விமனுக்கு வந்து எஜுகேஷனோ இல்லை அவங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸினோ மேல் படிப்போ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எங்கேயுமே கொடுக்கப்படலை. கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் மொத மொத வந்து பெண்களுக்குன்னு பள்ளிக்கூடமோ பெண்களுக்கு கல்லூரிகளோ ஆரம்பிச்சாங்க. ஒரு உதாரணம், சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1819ஆம் ஆண்டுல தான் வந்து first female school for girls அப்படின்னு கோட்டயம்ல ஆரம்பிக்கப்பட்டது. இதே இது நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கல்கத்தால மிஷனரி மேரி ஆன் குக் அப்படின்ற சகோதரி வந்து விமென்ஸ்க்குன்னு தனியாக ஒரு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொருத்தவங்களுக்கா ஸ்கூல்லேருந்து காலேஜ்லேருந்து ஃபார்மல் எஜுகேஷன் அப்படின்ட்டு கண்டினியூஸாக அதை டெவலப் ஆகி டெவலப் ஆகி விமென்ஸ்க்குன்னு ஒரு ப்ராப்பரான ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது இந்த நாட்களில் தான் மெயினாக. இந்த 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னால் இருந்த விமனோட எஜுகேஷனும் அதுக்கு அடுத்து இந்த எஜுகேஷனோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது முன்னால் வரைக்கும் விமன் வந்து they were not considered equally, அதாவது ஈக்குவாலிட்டி அண்ட் ஃப்ரெட்டர்னிட்டின்னு சொல்லுவாங்க, சமத்துவமும் சகோதரத்துவமும் இல்லாமல் இருந்துச்சு. என்ன அப்படின்னா மேல் ஜாதி ஆட்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு படிப்பு கல்வி கொடுக்கப்பட்டுச்சு. கீழ் ஜாதி அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து வேறுபாடு பிடிச்சு இல்லை பெண்களுக்கு கல்வி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் வந்து தனியாக பிரித்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இது எல்லா மாற்றமும் எப்போ வந்துச்சு அப்படின்னா மிஷனரி மார்கள் எல்லாருக்கும் சமம், எல்லாருக்கும் கல்வி கொடுக்கணும்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான். ரெண்டாவது, the kingdom of டிராவன்கோர்னு சொல்லுவாங்க, திருவிதாங்கூர் ராஜ்யம். அதாவது இது எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கேரளா பிளஸ் சவுத் தமிழ்நாடுல ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் சேர்ந்தது தான் வந்து இந்த கிங்டம் ஆஃப் டிராவன்கோர். இந்த இடத்துல ஷனார் கேஸ்ட் அப்படின்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருந்தாங்க. அதாவது இந்த கேஸ்ட் சிஸ்டம் எப்படி இருக்கும்னா மேல் ஜாதி, அதுக்கப்புறம் மிடில், அதுக்கப்புறம் லோவர் அப்படின்னு ஒரு ஹைராக்கி இருக்கும். மேலே அடுத்து நடுவளவு, அப்புறம் கீழ் ஜாதிகள் அப்படின்னு பிரித்து வச்சிருந்தாங்க அந்த ஊர் ஜனங்களை நான் சொல்றேன். அதுல ஷனார்ன்றது தான் இருக்கிறதுலே வந்து கீழ் ஜாதியாக கருதப்பட்டது. இந்த ஜாதி மக்களுக்கு ஒரு சட்டம் இருந்துச்சு, அது வந்து ஒரு சட்டமாவே இருந்துச்சு. என்ன அப்படின்னா அந்த ஜாதியை சேர்ந்த பெண்கள் யாரும் மேலாடை அணிவதற்கு அவங்களுக்கு அனுமதி கிடையாது. இது கேட்கறதுக்கு ரொம்ப வந்து ஒரு ஆக்வர்டாக இருக்கும், பட் அது வந்து ஒரு உண்மையான ஒரு சம்பவம் தான். இது கிட்டத்தட்ட நான் சொல்றது வந்துட்டு 1850 70 வரைக்குமே வந்துட்டு இந்த ஒரு விஷயம் வந்து அந்த ஏரியாவில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதாவது அவங்க என்ன அடிப்படையில் வந்து அப்படி இருந்தாங்க அப்படின்னா, கீழ் ஜாதி ஆட்கள் மேலாடை போடாம இருக்கிறனால மற்றவங்களுக்கு அது கனம் செலுத்துறது, அவங்கள மரியாதை கொடுக்கறது அப்படின்ற ஒரு தவறான ஒரு கோட்பாடு கூட தான் வந்து அவங்க எல்லாருமே வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்க. இந்த காரியம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவ மிஷினரிகள் 1822ஆம் ஆண்டுலேருந்து 1865 வரைக்கும் த ப்ராட்டஸ்டன்ட் மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இவங்க வந்து இந்த இடத்துல சத்தியத்தை போய் சொல்லும்போது அவங்க எல்லாம் வந்து ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாக மாறும்போது கிறிஸ்தவத்துல இந்த மாதிரி இல்லை, கிறிஸ்தவத்துல எல்லாரும் மேலாடை போடணும், எல்லாரும் வந்து நம்ம ஒழுங்கா ப்ராப்பரா மற்றவர்களை மாதிரி தான் நம்ம ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அநேகர் கிறிஸ்தவத்துக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. இதுக்கு அந்த அந்நேரம் வந்து நிறைய எதிர்ப்பு இருந்துச்சு. அவங்க வந்து அந்த மாதிரி ட்ரெஸ் போடுறதுனால வந்து எங்க மேல் ஜாதிக்காரங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல மிஷினரி மார்களுக்கு அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள் இருந்துச்சு. பட் ஆனால் கடைசியில மிஷினரி மார்களுடைய தொடர்ந்து அவர்களுடைய முயற்சினாலும் அவர்களுடைய போராட்டத்தினாலும் மெட்ராஸ் கவர்னர் சார்லஸ் ட்ரெவ்லின் அவர் வந்து அந்த டிராவன்கோர் கிங்டமோட ராஜாக்கு அவர் கடைசியாக ஒரு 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 மனு அனுப்புறாரு. அது என்ன அப்படின்னா ஃபைனலாக வந்துட்டு சட்டப்பூர்வமாக அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே எல்லா பெண்களும் மேலாடை அணியணுன்றது ஒரு ஒரு அதிகாரமாக அந்த இடத்துல வந்து கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ இதுல அது முக்கியம் இல்லை. இதுல நான் வாசிச்ச இந்த விஷயங்கள்லாம் ரிசர்ச் பண்ணும்போது நான் வாசிச்ச ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கீழ் ஜாதி ஆட்கள் நீங்க எல்லாரும் மேலாடை போடலாம்னு சொல்லும்போது நீங்கள் மற்றவர்களை போலன்னு சொல்லும்போது அவங்க நீங்க மற்ற மேல் ஜாதி ஆட்களை போல நீங்க வந்து நீங்க மேலாடை போடலாம்னு சொல்லாம நீங்க கிறிஸ்தவர்களை போல நீங்களும் மேலாடை போடலாம்ன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதான் அதுல இருக்கிறதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயமே. நம்ம அடுத்த காரியத்தை பார்க்கலாம். பெண்கள் சிசு கொலை தடுப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து 1870ஆம் ஆண்டுல வந்து போடப்பட்டுச்சு. இது என்ன சட்டம்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை கொலை செய்யறது, அதாவது ஒரு வயசுக்குள்ள இருக்க குழந்தைகளை கொலை செய்யறது வந்துட்டு வந்து ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு விஷயமா இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பெண்களுக்கு வந்து இருக்கிற சம உரிமைகள் இப்போ இருக்கிற மாதிரி அப்போ இல்லை. என்ன அப்படின்னா வந்துட்டு ஒரு பெண்ணா இருந்தால் அவங்க திருமணம் கொடுக்கும்போது அவங்க வந்து வரதட்சணை கொடுக்கணும். அது வரதட்சணைனா வந்து நம்ம இந்த காலத்துல இருக்க மாதிரி இல்லை. அப்போ எப்படி இருந்துச்சுன்னா வந்துட்டு அதுக்கு ஒரு சில டிமாண்ட்ஸ் இருக்கும். இவ்வளோ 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 சொத்தாவது கொடுக்கணும், இவ்வளோ தங்கம் கொடுக்கணும், அது திருமணத்துக்கு அப்புறமும் தொடர்ந்து இத்தனை நாட்களுக்கு அவங்க தொடர்ந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு அது வந்து ஒரு பெண் பிள்ளை வளர்க்குறதே வந்து ஒரு ஒரு ரொம்ப கடினமான ஒரு ஒரு காரியமாக இருக்கும் அந்த காலம் அந்த நாட்களில். இதை ஒரு காரணமாக வச்சு அந்த யாராக இருந்தாலும் ஒரு பெண் பிள்ளை பிறந்தா வந்து அந்த அந்த குடும்பத்தில் அது ஒரு சந்தோஷமான ஒரு காரியமாக வந்து அதை பார்க்க மாட்டாங்க. அதே இது வந்து ஒரு ஆண் பிள்ளை பிறந்துச்சுன்னா வந்து அது வந்து ரொம்ப ஹாப்பியாக ஒரு வெல்கமிங்கான ஒரு விஷயமா இருக்கும். பட் அதே இது வந்து ஒரு பெண் பிள்ளையாக இருந்தால் வந்து அந்த இடத்துல அந்த குடும்பத்தில் வந்து அது ஒரு they won't celebrate it. அதோட அர்த்தம் அதுதான். அதை வந்து அவங்க வந்து ரிசீவிங்காக ஒரு பிளெஸ்ஸிங்காக வந்து அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா வந்து பெண்களுக்கு வந்து அந்த நாட்களில் வந்துட்டு அவங்களுடைய உரிமைகளை தெரிவிக்கவோ இல்லை இன்னும் ஆர் நம்ம பார்த்த மாதிரி அவங்க படிக்கிறதுக்கோ இல்லை அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஷேர் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி எந்த ஒரு உரிமையும் கொடுக்கப்படாத ஒரு நாட்களாக இருந்துச்சு. அதனால ஒரு பெண் பிள்ளை பிறந்தா வந்து அநேகர் வந்து அந்த பிள்ளையை வந்து ஒரு வயசுக்குள்ளே சாகடிக்கிற ஒரு சுச்சுவேஷன். அப்போது என்ன ஆச்சு அப்படின்னா, முக்கியமாக இதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது மிஷினரி வில்லியம் கேரி.
அவரும் மற்ற மிஷனரி மார்களும் சேர்ந்து அவங்க எல்லாரும் இதுக்கு பின்னால ஒரு அநேக போராட்டங்கள் மூலமாக இந்த ஃபீமேல் இன்ஃபான்டிசைட் ஆக்ட், பெண்கள் சிசு கொலை தடுப்பு சட்டம் 1870ஆம் ஆண்டுல கொண்டு வரப்பட்டுச்சு. அது முதல்ல வந்து பெண்கள் ஒரு சின்ன ஒரு குழந்தைய, ஒரு பெண் குழந்தைய கொலை செஞ்சா அது வந்து ரொம்ப கடினமாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. இது மாதிரி இன்னும் அநேக காரியங்கள் வந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து இந்தியாவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நான் சொன்னது வந்து வெறும் மூணே மூணு விஷயம் தான் நான் வந்து சொன்னேன். பட் இதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணும்போது எனக்கு தெரிய வந்துச்சு, இது மாதிரி இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. ஒரு சில புக்கெல்லாம் எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து impact of Indian missionaries in இந்தியான்னு கிட்டத்தட்ட 500 பக்கத்துக்கு வந்து எழுதியிருக்காங்க. அவ்வளோ காரியங்கள் இருக்கு. கர்த்தருக்கு சித்தமான ஒவ்வொரு வாரமும் வந்து என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன சமுதாய சீர்திருத்தங்கள் வந்து கிறிஸ்தவ மிஷனரிகள் இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்கன்னு நிச்சயமா நம்ம பார்க்கலாம். God bless you.